திருப்பதிக்கு சமமான மற்றொரு கோவில் எது என்று தெரியுமா உங்களுக்கு? அதுதான் ஸ்ரீ கல்யாண வெங்கடேஸ்வரர் சுவாமி கோயில். இது இந்தியாவின் ஆந்திரா மாநிலத்தில் சித்தூர் மாவட்டத்தில் உள்ள நாராயணவனம் என்ற நகரத்தில் அமைந்துள்ள ஒரு இந்து வைணவ கோயில் ஆகும். இந்த கோயில் விஷ்ணுவின் அவதாரமான கல்யாண வெங்கடேஸ்வரருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. புட்டூருக்கு கிழக்கே இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் திருப்பதிக்கு தெற்கே நாற்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த கோயில் அமைந்துள்ளது. வெங்கடேஸ்வரார் இந்த இடத்தில் பத்மாவதியை மணந்து பின்னாப் திருமலைக்குச் சென்றார் என்று நம்பப்படுகிறது. இங்கு பெருமாளும் தாயாரும் ஒரு சேரக் காட்சியளிக்கின்றனர். இங்கு Perumal மணமகன் அலங்காரத்திலும் தாயார் மணமகள் அலங்காரத்திலும் அருள்பாலிக்கின்றனர். திருப்பதியிலும் திருச்சானூரிலும் தனித்தனியாக இருக்கும் இவ்விருவரும் ஒன்று சேர்ந்து எழுந்தருளியிருப்பது காண கிடைக்காத அற்புதக் காட்சி. நாராயணவனத்தில் உள்ள கல்யாண ஸ்ரீனிவாச Perumal கோவில் திருப்பதியை விட பழமையான கோவிலாகும். மேலும் உடைவாள் கையில் திருமண காப்போடு Perumal அருளும் இந்த க்ஷேத்திரம்தான் உலகின் முதல் வெங்கடாஜலபதி கோவிலாகும். மேலும் இதுதான் பத்மாவதி தாயாரின் அவதார ஸ்தலம். கையில் திருமண காப்போடு இருக்கும் இந்த Perumal திருமண தடையை விலக்கவும், கடன் தொல்லையில் இருந்து மீளவும், மேலும் இவர் சகல செல்வங்களையும் தரவல்லவர். திருமலையில் பெருமாளை நீண்ட நேரம் காத்திருந்து தரிசிக்க முடியாத குறையை போக்க விரும்புபவர்கள் இந்த நாராயணபுரம் தலத்துக்கு வந்து தாங்கள் விரும்பும் அளவுக்கு எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் பெருமாளையும் தாயாரையும் ஒரு சேர தரிசித்து மகிழலாம். மேலும் நான் உங்களை வேறொரு சிறப்பான கோவிலில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.